Parasaram ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர் சந்திரன் பேசுகிறேன். இன்றைய ஜோதிட ரீதியான தலைப்புக்கு அனைவரும் தங்களோட கருத்துக்களை மிக சிறப்பான முறையிலும் தெளிவான முறையிலும் சொல்லிய வண்ணம் மிக சிறப்பு. இந்த பராசர ஜோதிட மணிமன்றத்தில் எந்த ஒரு தலைப்பு போட்டாலும் அது புரியுதோ புரியலையோ, தெரியுதோ தெரியலையோ, ஆனால் அனைவரும் ஒரு ஆய்வுக்கு கருத்துக்களை ப பகிர்ந்து கொள்ளும்போது உண்மையிலுமே ஒரு ஜோதிடத்து மேல் எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தால் தங்களோட கருத்துக்கள் இந்த அளவுக்கு வரும் என்பதை ஒரு உண்மை நிலை தெரிகிறதுன்னு வச்சுங்களேன். என்னமோ நம்மளும் பேசுகிறோம் அப்படிங்கிறதுக்காக பேசுறதில்ல, நம்ம பேச பேச தான் நமக்கு உண்டான ஒரு நிலைகளை நிலைகளை நம்ம உணர முடிகிறது. அப்போ இன்றைய ஜோதிட ரீதியான ஒரு ஆய்வு, ஒருவரின் ஜாதகத்தில் அள்ளி கொடுக்கும் அள்ளி கொடுக்கும் கிரகம் எது, ஒருவரின் ஜாதகத்தில் கிள்ளி கொடுக்கும் கிரகம் எது? அதாவது ஒரே ஜாதகம்தான், அள்ளி கொடுப்பதும் அதே ஜாதகம் தான், கிள்ளி கொடுப்பதும் அந்த ஜாதகம் தான். இதில் என்ன அள்ளி கொடுப்பது கிள்ளி கொடுப்பது என்பது போகும்போது அல்ல அல்ல குறையாதுங்கிற மாதிரி, அதாவது இது அள்ளி கொடுப்பதுன்னா நல்ல மனசு வேணும். அதாவது நம்ம சொல்லுவோம் முன்னோர்களை வந்து முன்னோர்களை வந்து நல்ல மனசு இருந்தால் தான் அவங்க கொடுக்குற எண்ணமே வரும், இல்லாட்டி வராது. அதை மாதிரி கொடுப்பவங்களுக்கு நல்ல மனசு வேணும். மனசு இருந்தால் தான் அவங்க வந்து கொடுக்க முடியும். ஒரு பணங்காசு இருந்தால் மட்டும் அள்ளி கொடுத்துட மாட்டாங்க யாருமே. நிறையா பணங்கள், நிறையா சொத்து சுகங்கள்லாம் வச்சுருக்காங்க. இன்றைக்கி எனக்கு எனக்கு தெரிஞ்சவங்க இந்த பாவ கிரகங்கள்லாம் ரெண்டில் இருக்கிறவங்களுக்குலாம், ரெண்டாம் இடத்துல இருக்கிறவங்களுக்கு நிறைய சொத்துக்கள்லாம் பணங்கள்லாம் நிறையா வச்சுருக்குறாங்க. அதாவது ரொக்க கேஷே வச்சுருக்காங்கன்னு வச்சுங்களேன். அவங்கள பார்த்தா வந்து ஒரு ரொம்ப ஏழ்மையான ஆளாக தான் இருப்பாங்க. பார்க்குறதுக்கு ஒரு ஏழ்மையான ஆளாக, கோடிக்கணக்கில் பணம் வச்சுருப்பாங்க. சனி பகவானே ரெண்டுல இருந்து நான் நிறைய பேர்த்துக்கு அவங்க நிறையா பணம் வச்சுருந்துருக்கெல்லாம் பார்த்துருக்குறேன். ஆனால் அவங்களுக்கு கொடுக்க மனசே வராது. கஞ்ச பிசுனாரியாட்டம் தான் இருக்கிறாங்க. ஒரு கிழிஞ்ச சட்டையை போட்டிருக்காங்க, அழுக்கு சட்டையை போட்டிருக்காங்க. ஆளை பார்க்கவே இந்த ஆளாக இப்படி என்ன இருக்கா அப்படிங்கிற மாதிரி இருக்குதுன்னு வச்சுங்களேன். ஒன்றும் இல்லாதவங்க கூட ஒரு பளபளன்னு சட்டையை போட்டுக்கிட்டு போகிறான். அவங்ககிட்ட இன்றைக்கி இன்றைக்கி வேலைக்கு போனால் தான் சம்பாதிக்கிறான் அப்படிங்கிறான். அவன்லாம் பார்த்தா பளபளன்னு சட்டையை போட்டுட்டு போகிறான். ஆனால் இவன் பல கோடிகளை வச்சுருந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த இங்கே உத்தரப்பிரதேசத்தில் வந்து ஒருத்தருக்கு வந்து ரைடு போய் பல கோடிகளை சம்பா பதுக்கி வச்சுருந்தார் ரொக்க கேஷே. அவரை பார்த்தா பழைய ஸ்கூட்டரில் தான் போயிட்டுருக்கார். பழைய ஸ்கூட்டராக சென்ட்டு விற்கிற ஆளுன்னு சொல்கிறாங்க. இரநூத்தி ஐம்பது கோடி பக்கம் ரொக்க கேஷே கிடச்சிதுங்கிறாங்க. ஆளை பார்த்தா அப்படி தெரியலிங்க. அந்த மாதிரி இந்த பணம் வச்சுருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து யாருக்கும் எதையும் கொடுக்கவும் மாட்டாங்க. அவங்க கிள்ளி கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அள்ளி அவங்க கிள்ளியே கொடுக்க மாட்டாங்க, எங்கே அள்ளி கொடுப்பாங்க? அவங்கள்ட்ட ஒரு ஒரு நூ நூறுரூபா கேட்க போனால் அவங்கள்ட்ட ஒரு ரூபா வாங்குறது பெரிய விஷயமா, எதுக்கு இவனுக்கு ஒரு ரூபா கொடுக்கணும், ஏன் கொடுக்கணும் அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்காக இந்த சனி பகவான்லாம் ரெண்டுலேருந்து அவங்ககிட்ட பண காசுகள் அதிகமாக இருக்குது. ஆனால் அவங்கக்கிட்ட வந்து நம்ம வந்து பணம் வாங்குவதே கஞ்ச பிசினாரி என்று சொல்லக்கூடிய நிலையில இருக்குது. அதே மாதிரி இந்த காலதேவனுக்கு ரெண்டாம் இடம் சுக்கிரனோட வீடு. அங்கே சுக்கிரன் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். ஒரு ஒரு ஜாதகத்தில் தனஸ்தானத்தை குறிப்பிடமே ரெண்டாம் இடம் தான். கை ரெண்டாம் இடம் தான் வந்து நமக்கு வந்து கொடுக்கக்கூடிய இடமே சொல்லுதுன்னு சொல்லுது. அப்போ ரெண்டாம் இடத்தில் வந்து எந்த கிரகம் ஒரு நிலை பெறுதுன்னு பார்த்தா ரெண்டாம் இடத்துக்கு குரு தனக்காரகன், அந்த காரகத்துவத்தை பெறுகிறார். ரெண்டாம் இடத்துக்கு காரகமாக குரு வருகிறார். அப்போ குரு ரெண்டில் இருக்கிறவங்களுக்கு பணம் நிற்குமான்னு பார்த்தா நிற்காது. குரு ரெண்டில் இருக்கிறவங்கள பணம் எவ்வளோ வந்தாலும் போய்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த காரக கிரகம் காரக பாவத்தில் அமரும் போது அதோட நிலைப்பாட்டை நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். அப்போ குரு ரெண்டில் இருக்கிறவங்க பணம் நிற்குமான்னு பார்த்தா அவங்களுக்கெல்லாம் ஓட்டக்கை மாதிரி போய்கிட்டே இருக்கும். பணம் இருக்கும், வரும், ஆனால் போய்கிட்டே இருக்கும்னு வச்சுங்களேன். கேஷியர் மாதிரி. இப்போ கேஷியர்லாம் வந்து பேங்கில் கேஷியராக இருக்கிறாங்களா அவங்களுக்கெல்லாம் குரு பலம் இருந்தால் தான் அந்த பணத்தை எண்ணிக்கிட்டே இருக்க முடியும்னு வச்சுங்களேன். ஆனால் அது எண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது மறுபடியும் கொடுத்துக்கிட்டே வந்துடணும். அந்த மாதிரி நிலையெல்லாம் இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ யாருக்கு ரெண்டாம் இடத்தில் எந்த கிரகம் அப்படிங்கும்போது சுக்கிரன் அங்கே ஆட்சி பெற்றிருக்கார். சுக்கிரன் ரெண்டாம் காலதேவனுக்கு ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிற கிரகம் சுக்கிரன். எப்பொழுதுமே ஒரு டிப்ஸு கொடுக்குறனா கூட, ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டு ஒருத்தர் டிப்ஸு கொடுக்குறனா கூட அவங்க சில்லறையெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அவருக்கு ஒரு பத்து ரூபா கொடுத்துறப்பா, இல்லாட்டி நூறு ஐம்பது ரூபா கொடுத்துறப்பா அப்படின்னு ஒரு பெருந்தன்மையாக அள்ளி கொடுப்ப ஒரு சுக்கிரன் தான் என்னை பொறுத்தளவுக்கு. குருவோட சனியும் கொடுக்க மாட்டார், குருவும் கொடுக்க மாட்டார், ஆனால் சுக்கிரன் கொடுப்பார். ஏன்னு கேட்டால் அந்த சுக்கிரனுக்கு வந்து எப்பொழுதுமே ஒரு ஆடம்பரம், ஒரு ஆடம்பர பிரியவராக இருப்பார். அதாவது அந்த டிப்ஸு கொடுக்கறதுல கூட ஒரு பந்தாவாக கெத்தாக கொடுப்பார்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி கொடுக்குற தன்மையில அந்த சுக்கிரனுக்கு உண்டு. அந்த கொடுக்குற மனசை யார் கொடுக்குறான்னு பார்த்தா அது சந்திரன் கொடுப்பார். ஏன்னு கேட்டால் அந்த சுக்கிரனோட வீட்டில் தான் தனஸ்தானத்துல சந்திரன் உச்சம் பெறுகிறார். மனசு, அந்த மனசு சந்தோஷமாக கொடுக்கணுமில்ல. ஒரு மனசு ஒருத்தருக்கு நம்ம பணம் கொடுக்கணுமா அள்ளி கொடுக்கணும்னா நமக்கு எந்த கிரகம் ஒரு நல்ல நிலையில் இருக்கணும்னா அந்த கிரகம் வந்து பார்க்கும்போது சந்திரன். அங்கே மனக்காரகன் சந்திரன் ரெண்டாம் இடத்தில் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துக்கு உச்சம் பெற்றிருக்கிறார். அப்புறம் மனசு என்று சொல்லக்கூடிய இடத்துல ஏன்னா யாரு அங்கே போய் இருக்கிறான்னு பார்க்கும்போது சந்திரன் தான் அங்கேயே ஆட்சி பெறார், குரு உச்சம் பெறுகிறார். அப்போ இந்த நிலையெல்லாம் பார்க்கும்போது அப்போ நல்ல ஒரு மனசு இருக்கிறவங்க தான் பணத்தை கொடுக்க முடியும். அங்கே பணம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உச்சம் பெற்று நாலாம் இடம் ஒரு மனசை குறிக்கிற இடம், மனசை குறித்த தனத்தை நிதிக்கு அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் உச்சம் பெற்றார். அப்போ நல்ல மனசுள்ளவன் நல்ல நிலையில் ஒரு பிறருக்கு உதவி செய்யக்கூடிய தன்மையும் பிறருக்காக ஒரு தர்ம நிலையை கடைபிடிக்க. ஏன்னா காலதேவனுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியாக வரக்கூடியவர் தர்ம நிலையை தர்மக்காரகனாக குரு பகவான். அப்போ தர்ம நிலையை அடையக்கூடியவன் நாலாம் இடத்துல உச்சம் பெறுகிறதுனால் அந்த தர்ம நிலைக்கு அது அஷ்டம பாவமாக போகிறதுனால் அவங்க வந்து அவங்க செய்யக்கூடிய உதவியை வெளியே தெரியாத அளவுக்கு கூட இருக்குன்னு வச்சுங்களேன். பேரை கூட போட்டுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி மனசுள்ளவங்களாம் இன்றைக்கி நிறைய பேர் இருக்கிறாங்க எனக்கு தெரிஞ்சு.
அப்போ நாலாம் இடம் வலுப்பெற்றவங்களுக்கெல்லாம் அந்த கொடுக்கக்கூடிய எண்ணங்களும் அள்ளி கொடுக்கக்கூடிய எண்ணங்களும் அதிகமாக இருக்கும். அப்போ இந்த கிள்ளி கொடுக்கக்கூடிய யார் அதை கிள்ளி கொடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாம் இடத்தில் பாபக்கிரகங்கள் இருக்கவங்க அவங்க வந்து நிறைய சம்பாதிப்பாங்க, யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க, சுயநலமாக வாழ்வாங்க. சுயநல போக்கோட தான் அனுபவிக்கணும், தனக்காக எல்லாத்தையும் செய்வாங்கன்னு வச்சுங்க. சுயநலமாக வாழக்கூடிய தன்மையெல்லாம் நிறைய பேர்த்துக்கு இருக்கும் இந்த பாவக்கிரகம் இருந்துட்டாங்கன்னா. அதே அது சுபக்கிரகம் சாரம் பெற்றுச்சுன்னா அவங்களுக்கும் அந்த தன்மைகள்லாம் அதிக அளவில் வரும்னு வச்சுங்களேன். இப்படி நம்ம ஒவ்வொரு நிலையும் இந்த பார்க்கும்போது இந்த கிரகங்கள் தான் நமக்கு எல்லாமே சுட்டி காட்டும். இருக்கலையே தர்மவான் என்று சொல்லக்கூடிய தர்ம பிரபு என்று சொல்லக்கூடியதெல்லாம் கொடை வள்ளல் சூரிய பகவான் தான். ஏன்னா சூரிய பகவான் தான் அதிகமாக அள்ளி கொடுப்பார்னு சொல்லுவாங்க. சூரிய பகவான் தான் எந்த ஒரு இதுலேயும் வந்து அள்ளி கொடுப்பவர். அவர் தான பிரபாக அவர் வந்து தர்ம பிரபாகவும் போற்றக்கூடியவர். ஏன்னா அவர் காலதேவனுக்கு அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ஆட்சி பெற்று உள்ள நிலை. அதான் ஆள் மனசு. ஆள் மனசில் என்ன இருக்குதோ அதுதானே செய்யும். ஆள் மனசு சொல்றக்கூடிய நிலை வந்து யாருக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி அந்த மனசு தாங்க யாருக்கா இருந்தாலும் வேணும். அதனால தான் அந்த ஆள் மனசு என்று சொல்லக்கூடிய சூரியனுக்கு அஞ்சாம் இடம், சூரியன் அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெறுகிறார். அதுக்கு பன்னெண்டாம் இடம் சிம்மத்துக்கு பன்னெண்டாம் இடம் பாருங்க, சந்திர பகவான் ஆட்சி பெறுகிறார் பன்னெண்டாம் இடத்துல. அதனால தான் அவர் வந்து மனசு யாருக்கெல்லாம் நல்ல மனசு இருக்குதோ அவங்களாம் வந்து சுப விரயங்கள் அதிகமாக செய்வார்கள். நல்ல மனசு உள்ளவங்க தான் சுப விரயங்கள் தான தர்மங்களும் அதிகம் செய்கிறாங்க. ஆனால் இந்த பாவக்கிரகங்கள் அதிகம் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பிறருக்கு உதவியே செய்ய மாட்டாங்க. பல சொத்துக்களை சேர்த்தி வைக்கிறாங்க, பல நிலையிலே அவங்க வந்து அடைஞ்சு சுகபோகத்தை வாழ்கிறாங்க. ஆனால் அவங்க வச்சிருக்கிற கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு பாவக்காரியங்கள் பரிகாரத்துக்கு இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத ஒரு நிகழ்வுக்காக எவ்வளோ வேணாலும் பணத்தை செலவு வைப்பாங்க. அதாவது தனக்கு ஒருத்தர் பிடிக்கலையா அவங்கள அழிக்கிறதுக்கு அதுக்கு எவ்வளோ வேணாலும் பணத்தை செலவழிப்பாங்க. ஆனால் ஒருத்தர் நல்லா இருக்கிறதுக்கு அவங்க வந்து பணம் கொடுக்கவே மாட்டாங்க. நல்லா இதுக்கு நல்லா வாழ்ட்டும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பணத்தை கொடுக்க மாட்டாங்க. ஒரு காலம் சென்ற ஒரு முதல்வரை எடுத்துக்கிட்டால் கூட அம்மையார் ஜெயலலிதா அம்மா அவ்வளோ பணத்தை சம்பாரிச்சாங்க, வச்சாங்க. ஏன் அவங்க மற்றவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு போயிருக்கலாமே, அள்ளி கொடுத்துட்டு போயிட்டு பல பல ஏழைகளை பல குடும்பத்தை தத்தெடுத்து வாழ வச்சிருந்துருக்கலாமே, ஏன் அவங்க செய்யலை? அப்படிங்கும்போது அந்த பாவக்கிரகங்கள் தன்மைகள் கொடுக்க விடல. பாவக்கிரகங்கள் தன்மைகள் கொடுக்க விடல. ஆனால் பணம் சம்பாதிச்சாங்க, ஆனால் கொடுக்க விடல. ஆனால் நம்ம மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தனக்கு இருக்கிறது இல்லாமல் பிறருக்கும் கொடுத்து சென்றார்கள். கொடுத்து சென்றார் தான் இன்றைக்கி மக்கள் மனதில் அவங்க வந்து இன்னும் ஆட்சி செய்து கொண்டு இருக்கார்கள். அதே மாதிரி இந்த இந்த தலைவர்களோட நிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா க கர்ம வீரர் காமராஜெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கிற லக்னாதிபதியும் அஷ்டமத்தில் போய் உட்காந்துட்டார். எதுவும் தேவையில்லை அப்படின்னு எல்லாத்தையும் வாரி வழங்கிட்டு போய் இருக்கும்போது எல்லாத்தையும் கொடுத்துட்டு அவர் கடைசியில் போகும்போது ஒன்றும் இல்லாத தான் போனார். ஆடம்பரமாக ஒரு வாழலை. இதுக்கெல்லாம் என்னன்னா அந்த கிரகங்கள் தான் காரணம். அப்போ ஒவ்வொரு மனிதனோட ஜாதகத்தை நம்ம எடுத்துக்கொண்டோமா யாருக்கெல்லாம் அள்ளி கொடுக்கும் யாரெல்லாம் கிள்ளி கொடுப்பாங்கும்போது அவரவர ஜாதகத்தில் அவங்கவுங்க மனசு தாங்க அது வந்து அள்ளி கொடுக்கறதுக்கு அந்த மனசு வேணும். அந்த மனசு இருந்தால் தாங்க அவங்க வந்து கொடுப்பாங்க, கொடுக்குற எண்ணமே வரும்.
இல்லாட்டி அதை மனசு இல்லைன்னு வச்சுக்கோங்க, கொடுக்குற எண்ணமும் வராது. அப்போ இந்த மனசு என்று சொல்லக்கூடிய சந்திரன் பகவான் யாருக்கெல்லாம் ஒரு நல்ல நிலையில் இருக்காரோ அவருக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் கிடைக்கும். சந்திர பகவான் ஒரு பாவ கிரகம், சனியோட ராகுவோட இந்த மாதிரி கிரகத்தோடலாம் சேர்ந்துருந்துட்டார்னா நிச்சயமாக அவருக்கு அந்த அள்ளி கொடுக்கும் மனசே வராத போயிடும். அவர் வந்து சுயநலமாக வாழணும், சுயநலமாக சிந்திக்கணும் அப்படிங்கிற எண்ணத்திலேயே அவங்களோட வாழ்க்கை வீணாக போயிரும்னு வச்சுங்களேன். இதெல்லாம் வந்து நம்ம வந்து நடைமுறை அனுபவ ஜாதகத்தில் பார்த்தா தான் நிறைய விஷயங்கள் நமக்கு புலப்படும். அதனால தான் இன்றைக்கு ஒரு தலைப்பு நம்ம ஏன் அதை கொடுத்துருக்கோமா, எந்த ஜாதகரெல்லாம் நமக்கு அள்ளி கொடுப்பாங்க, எந்த ஜாதகம் கிள்ளி கொடுப்பாங்க. அதாவது ஒருத்தர் உதவி செய்வானா செய்ய மாட்டானா பிறருக்கு. ஏன்னா பிறருக்கு உதவி செய்கிறவன் வந்து என்றைக்குமே அவன் நல்லா இருக்க முடியலையே. இந்த காலத்தில் வந்து பிறருக்கு உதவி செய்கிறவங்க அத்தனை பேர் வீணாக தானே போகிறாங்க. ஆனால் பிறரை ஏமாத்துறவங்க வந்து நீங்கள் நல்லா இருக்கிறாங்க. பிறரை ஏமாத்துறவங்க நல்லா இருக்காங்க. ஆனால் நல்லா இருக்கிறாங்க, ஆனால் வாழ்க்கை ஃபுல்லாக நல்லா இருப்பாங்களான்னு பார்த்தா பின் வாழ்க்கை வந்து மோசமாக போயிடுது. ஆனால் இந்த பிறருக்கு உதவி செஞ்சவன் கஷ்டப்பட்டாலும் அவன் பின் வாழ்க்கை வந்து ஒரு பேரும் புகழோட ஒரு நல்ல ஒரு பேர் எடுத்துகிட்டு புகழோடு வாழ்கிறான். அவனோட பேரும் வாழுது, அவனோட புகழும் வாழுது. ஆனால் இவன் வந்து இது சம்பாரிச்சவன் வந்து பிறருக்கும் கொடுக்காம தானே அனுபவிச்சவனுக்கு வந்து அந்த கெட்ட பேர் தான் அவனுக்கு அந்த புகழுங்கிற ஒரு இடத்துல வந்து அவைப்பேர் உண்டாகி அந்த சமாதியிலேயே அந்த பேரை எழுதக்கூடிய தன்மை, இவங்க இந்த அளவுக்கு செஞ்சாங்க அப்படிங்கிற நிலைப்பாடெல்லாம் நீங்கள் உணர்த்தக்கூடிய நிலையெல்லாம் நம்ம அனுபவ ரீதியாக பார்த்துருக்குறோம். யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, இவங்கெல்லாம் எப்படியாவது சம்பாதிச்சாங்க, பிறருக்கு என்ன செஞ்சாங்க, பிறருக்கு செஞ்சவங்ககிட்டலாம் ஒன்றுமே இல்லை, பிறரை ஏமாத்தினவங்க கோடிக்கணக்கில் வச்சுருந்தாங்க. அதனால தாங்க இந்த கிள்ளி கொடுப்பவங்களாம் அதிக சொத்தை வச்சுருக்கிறாங்க. அள்ளி கொடுப்பவங்ககிட்ட எதுவுமே இருந்ததில்லை, எல்லாமே கொடுத்து சென்றார்கள். மக்கள் மனதில் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், நிலையா இடத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த கிள்ளி கொடுத்த கொடு கொடுத்தவங்க எல்லாமே இன்னைக்கு வந்து இவங்களோட இவங்களோட பேரும் இருக்கத்தான் செய்யுது, அள்ளி கொடுத்த ஒரு பேரும் இருக்கத்தான் செய்யுது. அப்புறம் யார் உயர்ந்திருக்காங்க யார் தாழ்ந்திருக்காங்கன்னு பார்க்கும்போது அது நமக்கு தான் தெரியும். அதை அனுபவத்தில் பார்க்கும்போது தான் நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். அப்போ அது மாதிரி ஜோதிடம் என்பது பல விஷயங்களை நம்ம ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கணும், பல விஷயத்தை அனுபவத்தில் எடுத்துக்கணும், பல விஷயத்தை நம்ம அனுபவ ரீதியாக உள்ளார்ந்து கவனிக்க வேண்டும். அப்போ ஒவ்வொரு ஜாதகமும் ஒவ்வொரு கருத்தை சொல்லும். அப்போ எந்தெந்த ஜாதகம் அள்ளி கொடுக்கும், எந்தெந்த ஜாதகம் கிள்ளி கொடுக்கும், யாரெல்லாம் பணத்தை சேமிப்பாங்க, யாரெல்லாம் பிறருக்கு உதவி செய்வாங்க, யாரெல்லாம் செய்ய மாட்டாங்க அப்படின்னு பார்க்கும்போது பாவக்கிரகங்கள் அதிக பேருக்கு ரக்கணத்தில் இருந்தாலும் சரி, ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, நாலாம் இடத்துல இருந்தாலும் சரி, இவங்களுக்கெல்லாம் அந்த கொடுக்கக்கூடிய எண்ணங்களே வருவதில்லை. ஆனால் சுபகிரகம் இருக்கிறவங்க இருக்கிற எல்லாம் அவங்க வந்து பிறருக்காக சேவை செய்து விட்டு இருக்கிறதெல்லாம் காலி பண்ணிட்டு அனுபவிச்சுட்டு போயிடுறாங்க. அவங்களும் ஒரு பேரோடு தான் வாழ்கிறாங்க, நல்ல நிலையோடு தான் இருக்கிறாங்க. அது மாதிரி இந்த கிள்ளி கொடுப்பவர்கள் வந்து நிறைய சேர்த்தி வச்சுட்டு போய் அவங்க வந்து பிறருக்கும் கஷ்டத்தையும் உண்டாக்கி பிற சந்ததிகளுக்கும் ஒரு அவப்பேரை ஏற்படுத்தி விட்டு தான் செல்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம அனுபவ ரீதியாக பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதனால தான் இதை வந்து இதை வந்து ஒரு தலைப்புக்காக போட்டிருக்கிறேன். இதில் வந்து நிறைய பேர் நிறைய கருத்தை சொன்னீங்க. இதில் இதில் பேசுகிறதுல என்ன இருக்குது, சும்மா தான் பேசுகிறோம், வெட்டியாக தான் பேசுகிறோம் அப்படின்னு நினைக்காம ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு கருத்துக்கள் ஒளிந்துள்ளது. ஏன்னா ஜோதிடத்தில் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்துக்களை நாம் புரிந்து கொள்கிறோம், அறிந்து கொள்கிறோம், தெரிந்து கொள்கிறோம். இதெல்லாம் ஒவ்வொரு விஷயத்தையும் தெரிஞ்சு கொள்ளும் போது தான் நமக்கு உண்டான ஒரு ஜோதிட நிலையை நம் அடை அறிந்து கொள்ள முடிகிறது என்ற ஒரு தலைப்புக்காக தான் இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்தேன். இது அனைவருக்கும் ஏதோ ஒரு கருத்துக்கள் புலன்பட வேண்டும் என்பது ஒரு நோக்கம்தான் என்னோட நோக்கம். நன்றிங்க. வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.